பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் உரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 1. ஆகையால் பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பு அளிப்போரே, நீங்கள் யாராயினும் சாக்கு போக்கு சொல்வதற்கு உங்களுக்கு வழியில்லை. ஏனெனில் பிறருக்கு எதிராக தீர்ப்பளிக்கும் போது நீங்கள் உங்களுக்கே தண்டனை தீர்ப்பை அளிக்கிறீர்கள். தீர்ப்பளிக்கும் நீங்களே அந்த தீர்ப்பை பெறுவதற்கான செயல்களை செய்கிறீர்களே. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நற்கருணை நாதர்தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நம்முடைய குடும்பத்தில் தங்கும் பொழுது நாம் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகவும் கடவுளுக்கு ஏற்ற பிள்ளைகளாகவும் இந்த உலகத்தில் நம்மால் வாழ முடியும். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஒவ்வொருவரும் மற்றவர்களை கெடுத்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. உங்களையும் கூட யாராவது கெடுத்திருக்கலாம். கெடுதல் என்பது உடல் பூர்வமான காரியம் மட்டுமல்ல, அவர்களுடைய வார்த்தைகளினால் உங்களை கெடுத்திருக்கலாம், உங்களை வேதனைப்படுத்திருக்கலாம், உங்களை காயப்படுத்தியிருக்கலாம். பாருங்கள், இந்த இவர்களுடைய வாழ்க்கையை நாம் உற்று கவனிக்கக்கூடிய வேளையிலே அவர்கள் கடவுளுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழாதவர்களாக இந்த உலகத்தில் இருப்பார்கள். யார் அடுத்தவர்களை கெடுப்பர்? யாரெல்லாம் கடவுளை விட்டு வழி விலகி தன்னுடைய சொந்த நாட்டத்தின்படி வாழ்ந்து தன்னுடைய சொந்த நலனுக்காக இந்த உலகத்திலே ஆதாயங்களை தேடிக்கொண்டு இருக்கிறார்களோ, சுயநலவாதிகளாக இருக்கிறார்களோ, அவர்கள்தான் மற்றவர்களை கெடுப்பார்கள். இதில் பாதிக்கப்படக்கூடியவர்கள் யார் தெரியுமா? கடவுளை தேடி கடவுளுடைய வழியில் நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகள். ஆனால் ஒரு காரியத்தை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆண்டவர் அவர்களோடு கூட இருப்பார். அவருடைய பிள்ளைகளை நிலத்தில் சாய்ந்து விடாதபடி, அவர்கள் கீழே விழுந்து விடாதபடி அவர்களை தாங்கி பிடித்து கொள்வார். ஆனால் வாழக்கூடிய நாட்களிலே நமக்கு யாராவது ஏதாவது செய்து விட்டார்கள் என்றால் பழிக்கு பழி வாங்காமல் நாம் வாழ வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் நமக்கு இந்த நாளிலே அவருடைய வார்த்தையை கொடுத்து இருக்கின்றார். பாருங்கள், தீர்ப்பு அளிக்கக்கூடிய அதிகாரம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கரத்தில் இருக்கிறது என்றும் தந்தை கடவுளை சொல்லி இருக்கின்றார். எனவே மற்றவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை பார்த்து அவர்களை நாம் தீர்ப்பளிப்போமே என்றால் அந்த தீர்ப்பில் இருந்து நாம் தப்பிக்க முடியாது.
நீங்கள் எப்படி தீர்ப்பு அளிக்கிறீர்களோ அதே தீர்ப்பின்படிதான் உங்களுக்கும் தீர்ப்பு அளிக்கப்படும் என்பதையும் நாம் புரிந்து இருக்க வேண்டும். எனவே மற்றவர்கள் நம்மளை தீர்ப்பிட்டு மற்றவர்கள் நம்மை வந்து கெடுக்கக்கூடிய வேளையிலே, நம்மை வேதனைப்படுத்தக்கூடிய வேளையிலே கடவுளோடு இணைந்து கடவுளுக்கு உகந்த ஒரு பிள்ளைகளாக வாழ இன்னும் அதிகமாக நம்மை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறு நாம் வாழக்கூடிய வேளையில்தான் மற்றவர்களை பற்றி குறை சொல்லாமல் நம்மால் இந்த உலகத்தில் வாழ முடியும். பாருங்கள், நீதிமொழிகள் 11வது அதிகாரம் 9வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இறை பற்றி இல்லாதோர் தம் பேச்சினால் தமக்கு அடுத்து இருப்பவரை கெடுப்பர் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. யார் மற்றவர்களை கெடுப்பார்? இறை பற்றி இல்லாதவர்கள், சொந்த ஆதாயத்தை தேடுகிறவர்கள், சொந்த நாட்டத்தின்படி நடக்கிறவர்கள், உலகபூர்வமாய் நடக்கிறவர்கள், பேராசை கொள்கிறவர்கள், மற்றவர்களை காயப்படுத்தி வேதனைப்படுத்தி அதில் மகிழ்ச்சி கொள்வார்கள். அவர்கள் மற்றவர்களை கெடுப்பாருங்கள். பாருங்கள், பணம் படைத்தவர்களை நாம் கவனிக்கக்கூடிய வேளையிலே அவர்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் நீங்கள் உற்று கவனிக்க வேண்டும். தன் தகப்பனிடம் பணம் இருக்கின்றது, என்னிடம் பணம் இருக்கின்றது, என்னிடம் சொத்து இருக்கின்றது, எனவே நான் அதை வைத்து என்ன வேணாலும் செய்வேன், எனக்கு தேவையான கார்களை வாங்குவேன், வீடுகளை கட்டுவேன், மற்றவர்களையும் கூட பணம் கொடுத்து நான் விலைக்கு வாங்கக்கூடியவனாக மாறி விடுவேன் என்பதை தற்பெருமையோடு சொல்லக்கூடியவர்களை கூட நீங்கள் பார்த்திருக்கலாம். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா? அவர்கள் பணிவோடும் மரியாதையோடும் அவர்கள் கடவுளுக்கு முன்பாகவும் மற்றவர்களுக்கு முன்பாகவும் இருப்பார்கள் என்று 1 பேதுரு 3வது அதிகாரம் 16வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே நம்முடைய மனசான்றின்படி நாம் குற்றமற்றவர்கள் என்பதை நாம் நிரூபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். யாரிடம் நிரூபிக்க வேண்டும்? கடவுளிடம். நீங்கள் மனிதரிடம் போய் நிரூபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கடவுளுக்கு முன்பாக வந்து அவரிடம் நீங்கள் நிரூபிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் உங்களுடைய நற்குணத்தை பார்த்து உங்களை ஆசீர்வதிப்பார். எபேசியர் 4வது அதிகாரம் 2வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, முழு மனத்தாழ்மையோடும் கனிவோடும் பொறுமையோடும் ஒருவரை ஒருவர் அன்புடன் தாங்கிக் கொள்ளுங்கள் என்று அவர் சொல்லுகின்றார். அப்படி என்றால் நமக்கு மனத்தாழ்மை இருக்க வேண்டும், கனிவு இருக்க வேண்டும், பொறுமை இருக்க வேண்டும். இந்த மூன்றும் நம்மிடம் இருக்குமே என்றால் இது கடவுளுடைய குணம், கடவுள் நம்மோடு கூட இருக்கிறார் என்பது நமக்கும் புரிந்திருக்கும், மற்றவர்களும் உணர்ந்து கொள்வார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, வாழக்கூடிய இந்த நாட்களிலே, வாழக்கூடிய காலகட்டங்களிலே நாம் யாரையும் கெடுத்து விடாதபடி நம்மை கெடுக்கிறவர்களுக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடன் பரிந்து பேசக்கூடியவர்களாக நம்மை மாற்றிக்கொள்வோமே என்றால் நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்திருப்போம். ஆண்டவருடைய பக்கபலமும் ஆண்டவருடைய துணையும் ஆண்டவருடைய கிருபையும் ஆண்டவருடைய பலனும் நம்மோடு கூட இருக்கும். எனவே இந்த நாளில் யார் யாரெல்லாம் நம்மை தவறான வழிக்கு நடத்தினார்களோ, யார் யாரெல்லாம் நம்மை கெடுத்தார்களோ அவர்களை ஒப்பு கொடுத்து சில மணி துளிகள் நற்கருணை நாதரிடம் விசுவாசத்தோடு நாம் ஜெபிப்போமா? இப்பொழுது நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. நற்கருணை நாதராய் எங்களை அனுதினமும் தேடி வந்து ஒவ்வொரு நாளும் எங்களுடைய கூக்குரலை கேட்டு விண்ணப்பத்தை கேட்டு பதில் தரக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணங்குகின்றோம், உம்மை போற்றுகின்றோம். தகப்பனே, இந்த நாளிலும் உமது பிள்ளைகளாக வாழவும், யாரையும் தீர்ப்பிட்டு விடாதபடி, யாரையும் கெடுத்து விடாதபடி நடக்க உமது வார்த்தையின் வழியாக எங்களோடு பேசி இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இதுவரை நாங்கள் யாரையாவது கெடுத்திருந்தாலும், யாருக்கும் எதிராக செயல்பட்டு இருந்தாலும், மற்றவர்களை குற்றவாளிகள் என தீர்ப்பளித்து இருந்தாலும், ஆண்டவரே இறை பற்று இல்லாமல் வாழ்ந்து இருந்தாலும் அதற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. உமது அன்பும் கிருபையும் பலனும் கூட இருக்கட்டும். தூய ஆவியானவருடைய துணையோடு வாழவும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களை கெடுத்தவர்களுக்காக உமது திரு சமூகத்தில் வந்து பரிந்து பேசக்கூடிய அன்பு பிள்ளைகளாகவும் நாங்கள் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலே, இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, இப்பொழுது நற்கருணை நாதர் நமக்கு தரக்கூடிய அந்த நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம்.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.